அடேங்கப்பா, 3.5 வருஷ உக்ரைன் போரை முடிக்க ரஷ்யா போடும் ஒரு பக்கா பிளான். ஆனா பிளான் கொஞ்சம் அணு ஆயுதம். ஆரம்பிச்சது 2022ல. ஆனா இப்போ வரைக்கும் நிக்கல உக்ரைன் போர். இந்த சண்டைக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ரஷ்ய அதிபர் புதின் ஒரு மாஸ்டர் பிளான் ரெடி பண்ணியிருக்கார். அது என்ன தெரியுமா? அணுசக்தி மூலமே இயங்கக்கூடிய புரவெஸ்ட்னிக் ஏவுகணை சோதனை. இது 14,000 கிலோமீட்டர் தூரம் போயிருக்குன்னு புதின் சொல்லியிருக்கார். அவ்வளவு தூரம்னா ஐரோப்பாவில் இருக்கிற பிரான்ஸ், இங்கிலாந்துல இருந்து நம்ம ஆசிய கண்டத்துல இந்தியா, சீனா வரைக்கும் தாக்குற ரேஞ்சில் இருக்கு. அமெரிக்காவையும் தாக்குமாம். உண்மையிலேயே இந்த சோதனை ஒரு பெரிய திருப்பம் தான். அந்த புரவெஸ்ட்னிக் ஏவுகணை ஒரு சாதாரண ஏவுகணை இல்லைங்க. அணுசக்தி உந்துவிசை இருக்கிறதால பல நாட்கள் காத்துலேயே சுத்திட்டு இருக்குமாம். அட, அது மட்டும் இல்லாம இது 50 முதல் 100 மீட்டர் உயரத்துல பறக்கிறதால நம்ம ரேடார் கருவிகள் கூட இதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமாம். இதுதான் இங்க இருக்கிற ட்விஸ்ட். புயல் பறவைன்னு அர்த்தம் இருக்கிற இந்த ஏவுகணை உலகத்தையே சுத்தி வந்து கணிக்க முடியாத இடத்துல அணு ஆயுதத்தை இறக்குமாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. போரை முடிக்க ரஷ்யா எடுத்த இந்த முடிவு உலக நாடுகளுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. இந்த ஒரு ஏவுகணையால உலக அரசியல் எப்படி மாறும்னு தெரியல. எது எப்படியோ அமைதிதான் முக்கியம். இந்த அணு ஆயுத பிளான் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.